ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் theiveega ennangal youtube சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம தெய்வீக எண்ணங்களில் பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு, வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வருகின்ற சங்கடஹர சதுர்த்தி மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு நாள். செல்வ செழிப்பு ஏற்படுவதற்கு செய்யக்கூடிய வழிபாட்டு முறை என்ன, பரிகாரம் என்ன, ஏற்றக்கூடிய deepam என்ன, இதை பற்றி தான் இந்த பதிவில் தெளிவாக விரிவாக பார்க்க போகிறோம். இந்த சங்கடஹர சதுர்த்தி திதியை யாரும் தவற விட்டுடாதீங்க. தேய்பிறை சங்கடஹர சதுர்த்தி நம்முடைய கடன் தொல்லைகள் தேய்ந்து போவதற்கு உண்டான ஒரு அற்புதமான வழிபாடை பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். theiveega ennangal சேனலை இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்குறேன், அது உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும், நீங்களும் பார்க்கலாம். பொதுவாகவே விநாயகர் வழிபாடு செய்வதற்கு உகந்த நாட்களில் இந்த சங்கடஹர சதுர்த்தி திதி மிகவும் முக்கியமானது. மாதந்தோறும் வரக்கூடிய இந்த தேய்பிறை சங்கடஹர சதுர்த்தி மிகவும் சக்தி வாய்ந்தது. அதாவது நம்முடைய வாழ்க்கையில் நமக்கு ஏற்படக்கூடிய தடைகள் அனைத்தையும் நீக்கி வேண்டிய வரத்தை தரக்கூடியவர் விநாயகர் பெருமான். அவரை வழிபாடு செய்வதற்கு உகந்த ஒரு நாளாக இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள் தான் சங்கடஹர சதுர்த்தி. அதிலேயுமே இந்த தேய்பிறை வெள்ளிக்கிழமையோடு சங்கடஹர சதுர்த்தி வந்திருப்பது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. வெள்ளிக்கிழமையோடு வந்திருப்பது மிக மிக விசேஷமானது. இந்த நாளில் நம்ம விநாயகர் பெருமானை வழிபாடு செய்வதன் மூலமாக mahalakshmi யின் அருள் பரிபூரணமாக கிடைக்கும். வெள்ளிக்கிழமை அப்படின்னாலே mahalakshmi க்கு உரிய ஒரு நாள், சுக்கிர பகவானுக்கு உரிய ஒரு நாள். இந்த நாளில் நம்ம வழிபாடு செய்யும் பொழுது நம்ம கேட்கின்ற வரங்கள் கண்டிப்பாக நமக்கு கேட்டபடி கிடைக்கும். அதனால தான் இந்த நாளில் தவறாமல் நம்ம விநாயக பெருமானை வழிபாடு பண்ணணும். இதன் மூலமாக பொன் பொருள் நமக்கு சேரும். விநாயக பெருமானை மாலை நேரத்தில் சங்கடஹர சதுர்த்தி திதியில வழிபாடு பண்ணுங்க. ஆறு மணியிலிருந்து ஏழு மணிக்குள்ள இந்த வழிபாடு வெள்ளிக்கிழமை அன்று செய்யுங்க. பொதுவாகவே கோவில்களில் இந்த சங்கடஹர சதுர்த்தி திதி மாலை நேரத்தில் வழிபாடு பண்ணுவாங்க. இந்த வெள்ளிக்கிழமை நாள் முழுவதும் உங்களுக்கு சங்கடஹர சதுர்த்தி திதி இருக்கு. அதனால இரண்டே இரண்டு பொருட்களை வைத்து விநாயக பெருமானுக்கு மிகவும் ஒரு அற்புதமான ஒரு வழிபாட்டு முறையை பண்ணலாம். இதற்கு நமக்கு தேவையானது அருகம்புல். நம்முடைய செல்வத்தை வசீகரம் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு பொருள்னு கூட சொல்லலாம். இது விநாயகருக்கு பிடித்த ஒரு பொருள். அடுத்தது இரண்டாவதாக இருக்கக்கூடியது vasambu. vasambu இருக்கின்ற இடத்தில் வசீகரத்தன்மை அதிகமாகும். நீங்கள் எது கேட்டாலும் அது கிடைக்க ஆரம்பிக்கும். அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்க, இந்த அருகம்புல்லையும் வசம்பையும் எடுத்துக்கோங்க. இதை நீங்கள் விநாயகருடைய பாதத்தில் வைங்க. அதை வைப்பதற்கு முன்பாக உங்களுடைய உள்ளங்கையில் வைத்து முழு மனதோடு விநாயகர் பெருமானை பிரார்த்தனை பண்ணிக்கோங்க.
அப்படி பிரார்த்தனை பண்ணும் பொழுது செல்வ செழிப்பு அதிகரிக்கணும், பணம் வரவு அதிகமாகணும், kadanthollai இருக்கக்கூடாது அப்படின்னு விநாயகருக்கு உரிய ஒரு மந்திரம் சொல்லி வழிபாடு பண்ணுங்க. நான் உங்களுக்கு ஸ்க்ரீனில் காமிக்கிறேன். இந்த மந்திரத்தை சொல்லி வழிபாடு பண்ணுங்க. இது சொல்வதற்கு முன்பாக விநாயகர் பெருமானிடம் முன்பு ஒரு தேங்காய் எண்ணெய் deepam ஏற்றிக்கோங்க. விநாயகர் பெருமானுக்கு உகந்த ஒரு தீபங்களில் தேங்காய் எண்ணெய் deepam ஒன்று. இந்த தேங்காய் எண்ணெய் deepam ஏற்றி விநாயகர் பெருமானுக்கு அருகம்புல்லையும் எருக்கம் பூவையும் வைத்து வழிபாடு பண்ணும் பொழுது நீங்கள் கேட்டது கேட்டபடி கிடைக்கும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த செல்வ செழிப்பு ஏற்படணும்னு வைக்கின்ற இந்த பொருளோடு ஒரு ரூபாய் நாணயத்தையும் சேர்த்து வைங்க. vasambu இருந்தால் vasambu வைங்க, அப்படி இல்லைன்னா அருகம்புல் ஒரு ரூபாய் நாணயம் கையில் வைத்து வேண்டுதல் வைங்க. உங்களுடைய வேண்டுதல்கள் கூடிய விரைவில் பலிக்க ஆரம்பிக்கும். இது விநாயகர் பெருமானுடைய பாதத்தில் வச்சுக்கோங்க. மாலை நேரம் கோவிலுக்கு சென்று அங்கு நடைபெறுகின்ற அபிஷேகங்கள்லையும் ஆராதனைகளையும் கலந்துக்கோங்க. இதில் நீங்கள் கலந்துக்கிட்டீங்கன்னா இது உங்களுக்கு விநாயகர் பெருமானுடைய அருளையும் mahalakshmi அருளையும் பரிபூரணமாக கிடைக்கச் செய்யும். இரண்டு தேங்காய் எண்ணெய் deepam கோவில்லையும் நீங்கள் ஏற்றணும். இப்படி ஏற்றி உங்களுடைய கஷ்டங்கள் கரைந்து போகணும் அப்படின்னு விநாயகர் பெருமானுக்கு ஒரு சூறை தேங்காய் விடுங்க. இந்த தேங்காய் விட்டுட்டு கோவிலில் நீங்கள் அங்கேருந்து திரும்ப வந்துடணும். கோவிலில் திரும்பி பார்க்கக்கூடாது. இப்படி நீங்கள் செய்து கொண்டு வரும்பொழுது ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய தேய்பிறை சங்கடஹர சதுர்த்தி அன்று இந்த வழிபாட்டு முறையை பண்ணுங்க. அபிஷேக பொருளாக பால், தயிர், பன்னீர், சந்தனம், குங்குமம், தேன் இது எல்லாமே வாங்கி தரலாம். இது எல்லாமே வாங்கி கொடுத்து விநாயகர் பெருமானுக்குரிய மந்திரத்தை சொல்லி வழிபாடு பண்ணுங்க. ஓம் கம் க்ளௌம் கணபதியே விக்ன விநாசினே ஸ்வாஹா. ஓம் கம் க்ளௌம் கணபதியே விக்ன விநாசினே ஸ்வாஹா. ஓம் கம் க்ளௌம் கணபதியே விக்ன விநாசினே ஸ்வாஹா. மந்திரத்தை நீங்கள் சொல்லி முடிச்சதுக்கப்புறமா உங்கள் கையில் இருக்கிற அருகம்புல்லையும் அந்த ஒரு ரூபாய் நாணயம் ப வசம்பையும் நீங்கள் என்ன பண்ணலாம், விநாயகர் பாதத்தில் வைத்துட்டு அதற்கப்புறமா பணம் வைக்கிற இடத்துல வந்து இதை வச்சிருங்க. இது உங்களுக்கு பொருளாதார பிரச்சனையை சரி பண்ணும். கையில் வைத்திருக்கின்ற இந்த அருகம்புல், vasambu, ஒரு ரூபாய் நாணயம் இதை வந்து விநாயகருடைய பாதத்தில் வைத்துட்டு இதற்கப்புறமா இதை பணம் வைக்கிற இடத்துல எடுத்துகிட்டு வந்து வச்சிருங்க. இது உங்களுக்கு ஏதாவது பொருளாதார தடைகள் இருந்ததுன்னா அதை நீக்கும். பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருந்தால் அதையும் சரி செய்யும். செல்வ செழிப்பை ஏற்படுத்தும். இந்த மந்திரத்தை அன்றைய தினம் தவறாமல் சொல்லி வழிபாடு பண்ணுங்க. அன்றைய தினம் அசைவம் சாப்பிடக்கூடாது. மாலை நேரத்தில் mahalakshmi வழிபாடும் தவறாமல் அனைவரும் பண்ணுங்க. ஏன்னா வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வந்திருப்பது ரொம்ப ரொம்ப விசேஷம். இதை செய்து பாருங்க. உங்கள் குடும்பத்தில் இருக்கின்ற கஷ்டங்கள் நீங்கும். விநாயகர் பெருமானுக்கு கோவிலில் அருகம்புல் வைத்து வழிபாடு பண்ணுங்க. நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைப்பதை கண்கூடாக பார்க்கலாம்.
ஓம் கம் கணபதியே நமக. இன்றைக்கி நம்ம கொடுத்த இந்த பதிவு உங்களுக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவர்களும் இதன் மூலமாக பயன்பெறட்டும். தெய்வீக எண்ணங்களில் இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் இருக்குது, தவறாமல் பாருங்கள். இன்னும் நீங்கள் theiveega ennangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்குது, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே பெல் பட்டன் இருக்குது. தினமும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.